கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி பலன்கள். குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு வருஷம் இருப்பார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறப்போகிறார். ரிஷப ராசி உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடு, மிதுன ராசி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீடு. பொதுவாகவே கோச்சார பலன்கள்னு சொல்கிறது, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசியை அடிப்படையாக வச்சு கிரகங்கள் எந்தெந்த ராசியை கடக்கும்போது உங்களுக்கு நல்லது கெட்டது செய்யும் அப்படிங்கிறது தான் கோச்சார பலன்கள். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீடான மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடு துளாராசி, துளாராசியும் பார்ப்பார். தனது ஒன்பதாம் பார்வையால் குரு பகவான் உங்களுடைய ராசியான கும்ப ராசியும் பார்ப்பார். இதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். எப்பொழுதுமே உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் நல்லது பண்ணணும்னாக்கா தனது சொந்த வீட்டையே அந்த கிரகம் பார்க்கணும். குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து தனது சொந்த வீடான தனுசு ராசியை பார்ப்பார். பார்க்கும்போது நிச்சயமாக குரு பகவான் ஏதாவது ஒரு நல்லதான் பண்ணுவார். அதுவும் இந்த கோச்சார் ரீதியாக குரு பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் வரும்போது அஞ்சாம் வீடும் பலமாகவும், அது எந்தெந்த ராசியை பார்க்குதோ அந்தந்த ராசியெல்லாம் பலமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு சிறப்பான பலனை தான் கொடுக்கும். பொதுவாகவே குரு பகவான் கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவன், தன லாபாதிபதி. தன லாபாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்லதை கண்டிப்பாக அந்த குரு பகவான் பண்ணுவார். மேலும் உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்களோட தசை நடந்து அந்த கிரகமும் நல்ல பலமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நிச்சயமாக நடக்கும். அது எது வேணாலும் இருக்கலாம். ஏதாவது திருமணம் தடைப்பட்டிருந்தால் திருமணம் நடக்கலாம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலையும் கிடைக்கலாம். வேலை கிடைச்சி ப்ரொமோஷன் வராதவங்களுக்கு ப்ரொமோஷன் வரலாம். அல்லது திருமணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தையும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சனி பகவானும், அதாவது உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசியிலே ஆட்சியாக இருக்கார். திரிகோணம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்டில், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்லேயும் குரு பகவான் போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலம். பொதுவாகவே கோச்சார பலன்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் வரணும், நீங்கள் எதிர்பார்த்த பலனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் பிறக்கும்போது அடிப்படையில் உங்கள் ஜாதகம் வலுவாக இருக்கணும்.